Hi friends, welcome to Karpaga Vruksham. இன்றைக்கி நம்ம சேனலில் முகப் செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான சரடு டிசைன்ஸ் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி முகப்பு எல்லாமே வந்து அவைலபிள். முகப்பு இல்லாமல் வெறும் பால்ஸ் வச்சு கூட இருக்குது. இந்த மாதிரி நடுவில் லக்ஷ்மி டிசைனும் இருக்குது, பீகாக் பேட்டர்ன், அப்புறம் ஸ்டோன் டிசைனும் இருக்குது. செயின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைனில் வரும். சரடு பேட்டர்ன், அதாவது கொடி பேட்டர்னும் இந்த மாதிரி முறுக்கல் சரடும் வரும். ஸோ உங்களுக்கு எது மாதிரி பிடிச்சிருக்கோ புக் பண்ணிக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் வந்து கோல்டில் இருக்க சேம் டிசைன். இது வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட ஹாட் செல்லிங். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட ஃபேவரட். கோல்டுலேயுமே நிறைய பேர் இந்த மாடல் வச்சுருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டை ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். இந்த முகப்பில் த்ரீ பால்ஸ் வரும். செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் சவரன்ஸ் பார்வைக்கு இருக்கும், கொஞ்சம் திக்காகவே இருக்கும். Three sorry four fifty plus shipping. பாட்டமில் வந்து தாலி ஆப்ஷனோடய வருது. வேணால் நீங்கள் தாலி அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லை நார்மலாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து கோல்டு காப்பி, அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இது வந்து அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் முகப்பு. செயின் வந்து ஒரு மூணு சவரன் பார்வைக்கு இருக்கும். லக்ஷ்மி டிசைனில் ரெண்டு சைட் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக சின்னதாக ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. ஃபுல் லக்ஷ்மி உருவம். செயின் வந்து ரோப் செயின் டிசைன். அண்ட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா வளையமும் இருக்குது. ஸோ அந்த வளையம் ரிமூவ் பண்ணிவிட்டு தாலியை அதை அட்டாச் பண்ணால் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping, நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எது எது வேணுமோ வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் அனுப்பிட்டு உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அப்புறமா உங்களுக்கு எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு வாட்ஸ்அப்லேயே கைட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன்லேயே வந்து ஸ்டோன்ஸ் இல்லாமல் மண்டபம் பேட்டர்னில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நானூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ், கண்டிப்பாக பெஸ்ட்டு ப்ரைஸாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வெளியெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி. கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி டிசைன் தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த மாடல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லக்ஷ்மி உருவம். அவுட்டர் பார்டர் வந்து ஓவல் ஷேப்பில், அதாவது திலக் ஷேப்பில் வந்துட்டு ஃபுல்லாக குட்டி குட்டியாக ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்குது. ரெண்டு ச ரெண்டு சைடுமே வந்து பால்ஸும் இருக்குது. பேக் சைட் பார்த்திங்கன்னா செயின் அப்படியே கண்டினியூ ஆகிருக்கும், கோல்டுக்கு எப்படியோ அதே மாதிரி. ஸோ பாட்டமில் வளையமும் இருக்குது. Four fifty plus shipping. So இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வெப்சைட்டில் கூட போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் அதில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா உருவம் இல்லாமல் வேணும்னு கேட்குறவங்களுக்காக இது. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஃப்ளவர் டிசைன் மாதிரி வரும். ஸோ உருவம் இல்லாமல் பார்க்குறீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ரோப் செயின் டிசைன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four fifty plus shipping. And next பார்க்க போகிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா நவரத்னா ஸ்டோன்ஸ். ஸோ ரொம்ப ரேரான கலெக்ஷன் அண்ட் நியூவாக வந்திருக்கு. எக்ஸ்க்ளூசிவாக நம்ம தான் இது லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. இந்த முகப்பு வந்து ஐம்பொனில் வரும். ஃபுல்லாகவே நவரத்னா ஸ்டோன்ஸ். இதில் வந்து பேர்ல்ஸும் இருக்குது, கோரல்ஸும் இருக்குது. செயின் வந்து கொடி பேட்டர்ன் செயின். இந்த செயின் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் அது கையில் தூக்கும் போதே அந்த வெயிட் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து தாலி அட்டாச் பண்ண முடியாது. நார்மல் முகப்பு செயினை தான் யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கே கொடுக்குறோம்.
இது வந்து நார்மலான ஒரு முகப் செயின். இந்த லக்ஷ்மி டிசைன் முகப் செயின் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே வந்து டிசைன் வருது. பட் இது வந்து நீங்கள் நார்மல் முகப் செயினாக தான் யூஸ் பண்ண முடியும், தாலி ஆப்ஷனாக யூஸ் பண்ண முடியாது. இதில் இருக்க லிங்க் வந்து கழுத்துக்கு பின்னாடி வரும். Four fifty plus shipping. Next பார்க்க போகிறதும் நோ ஃப்ளிப் முகப்பு தான். அதாவது நோ ஃப்ளிப் முகப்பு அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து டிசைன் இருக்கும். அதனால நீங்கள் வேர் பண்ணும்போது ஒருவேளை செயின் திரும்பிச்சு அப்படின்னா கூட டிசைன் தெரியும். அதுதான் வந்து நோ ஃப்ளிப் முகப்பு. ஸோ அதனால தான் வந்து அதை எப்படி சொல்கிறது, ரெண்டு சைடுமே வந்து டிசைன் இருக்கிறதால. இதுவும் அதே பேட்டர்ன். செயினுக்கு பார்த்தீங்கன்னா இதில் லிங்க் வந்து டாப்பில் வரும், அதாவது கழுத்துக்கு பின்னாடி வரும், பாட்டமில் வராது. லிங்க்கில் வந்து நீங்கள் தாலியெல்லாம் அட்டாச் பண்ண முடியாது இந்த ரெண்டு டிசைனில் மட்டும். So next pattern Lakshmi design முகப்பு. இது வந்து நியூ மாடல். ஸோ ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நான் முன்னாடி இதுலேயே வந்து பால்ஸ் வச்சு காமிச்சிருந்தேன் டாப் அண்ட் பாட்டமில். இது வந்து பால்ஸ் இல்லாமல் பைப் டிசைன் வருது. செயின்மே பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஃபேவரட்டான பாக்ஸ் செயின், we கட்டிங்கோட வர பாக்ஸ் செயின், நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோன்ஸில் இருக்க கொடி பேட்டர்ன் முகப்பு. ஸோ கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க்ஸில் பார்க்குறீங்க, ஸ்டைலிஷாக வேணும் டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்குன்னா நீங்கள் இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். கொடி வந்து அப்படியே கோல்டு பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். மூணு சவரன் செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன்னில் வர முகப்பு செயின். ஸோ ஐம்பொன்னில் இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் டைம் ஃபேவரட். ப்ளஸ் இதில் வந்து தாலி ஆப்ஷனோடு இருக்குது, நீங்கள் தாலியுமே அட்டாச் பண்ணிக்கலாம். செயின் வந்து பாக்ஸ் ஷேப் செயின், we கட்டிங்கோட வருது. முகப்பு பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ் செட்டிங்கில் வரும். பாட்டமில் லிங்க்கும் இருக்குது. ஸோ டிசைன்ஸ் எல்லாமே நான் கிளியராக காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வளையமோடு வந்துடும், பைப்புமே இருக்கும். ஸோ கோல்டு எப்படி அதே மாதிரி தான். ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கெம்ப் ஸ்டோன்ஸ் வச்சது. இந்த மாடல் பார்த்திங்கன்னா வந்து க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் வரும். ஸோ எமரால்டு ஸ்டோன்ஸ் பேட்டர்ன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபுல் க்ரீன் வந்து எப்போயுமே ஆல் டைம் ஃபேவரட் நிறைய பேரோடது. இதில் செயின் பார்த்திங்கன்னா கோதுமை cutting chain. So four fifty plus shipping. கொஞ்சம் திக்கான செயின் இது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறதும் ஃபுல் க்ரீன் தான். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீன்லேயே வந்து ஃப்ளவர் டிசைனில் இருக்க முகப்பு. ஸோ முகப்பே எப்படியுமே ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்லேருந்து த்ரீ இன்ச்சஸ் வரும். கொஞ்சம் நல்லா லாங்கான முகப்பு தான். பேக் சைடு வந்து ஹாஃப் க்ளோஸ் செட்டிங்கில் வருது. செயின் வந்து முன்னாடி காமிச்ச சேம் பேட்டர்ன், கோதுமை கட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா லிங்க் வச்ச மாதிரி செயின் அண்ட் ரிங்கும் இருக்குது. ஸோ இது எல்லாமே தாலி ஆப்ஷனோட தான் வரும். ஸோ வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருப்பேன் எது எதுக்கு நீங்கள் தாலி அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்றது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான செயின். ஸோ இது வந்து இப்போ ட்ரெண்டாக இருக்க செயின். ஸோ இது வந்து யூஸ்வலாக வர ரோப் செயின் கிடையாது. ரோப்பே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் வரும். ஃபுல்லாக இதில் டைமண்ட் மாதிரி இந்த முகப்பு இருக்குது. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செவன் ஸ்டோன் பேட்டர்னில் ஃப்ளவர் டிசைனில் ஃபோர் ஃப்ளவர்ஸ் இருக்குது. பிங்க் அண்ட் ஒயிட் கலர். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். செயின் நல்லா திக்காக இருக்கும் அண்டு நல்லா ஹெவியாக இருக்கும். நீங்கள் அதை வேர் பண்ணும்போதே ஃபீல் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். Five hundred plus shipping.
இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதுலேயே வந்து ஃபுல் ஒயிட்டும் இருக்குது. ஸோ ஃபுல் ஒயிட் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஃபுல் ஒயிட்டும் சேம் செயின் தான், செயினில் வந்து டிஃப்ரென்ஸ் இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் முகப் செயின். ஸோ இது வந்து லோட்டஸ் பேட்டர்னில் இருக்க ஐம்பொன் முகப் செயின். லோட்டஸ் டிசைன் ரவுண்ட் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் இருக்குது. பிங்க் அண்ட் ஒயிட் கலர் கொடி பேட்டர்னில் செயின் வரும். செயின் வந்து அஞ்சு சவரன் பார்வைக்கு இருக்கும் எப்படியுமே. ஏன்னா நல்ல திக்கான செயின், ஃபுல்லாக வி டிசைனோடு வரும். ஸோ செயின் நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக we cutting தெரியும். ஐநூறுரூபா plus shipping. And next design next பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பால் செயின். இது வந்து பிளெயின் கோல்டு டைப்பில் வர செயின். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ இந்த முகப் செயின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சவரன் பார்வைக்கு இருக்கும் திக்னஸ். நான் முன்னாடி நானூற்றி ஐம்பது ரூபாவில் காமிச்ச கலெக்ஷனுக்கும் இதுக்கும் நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். செயினோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஒரு மூணு சவரன் செயின் மாதிரி இருக்குது. இது வந்து அஞ்சுலேருந்து ஆறு சவரன் மாதிரி இருக்கும். நல்ல திக்காக இருக்கும். பால்ஸுமே அதே மாதிரி தான் நல்ல பார்வையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் திக்காக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இது புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கோல்டன் பால்ஸுமே பாருங்கள், நல்ல திக்காக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கே கொடுத்துருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.